لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وما محمد الا رسول قد خلت من قبله الرسل اللهم نوريا ميقبير كربياء يرند على التراويح تروهي نعم مريت ஏற்கனவே நாம் தொடர்ந்து சொன்னதைப் போல இந்த ரமதானினுடைய மாதம் அமல் செய்வதற்குரிய சீசன் ஒவ்வொரு நபரும் அமல் செய்வதற்குரிய தங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கட்டும் வியாபார ரீதியாக இருக்கட்டும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சீசனை எதிர்நோக்கி இருப்பாங்க ஒரு துணிக்கடைக்காரர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லுவார் நான் விழா காலங்களை எதிர்நோக்கி இருக்கிறேன் அந்த காலம் வந்தால் நான் இழந்த அந்த பொருளாதாரத்தை இன்னும் கொஞ்சம் லாபத்தை பார்ப்பேன் ஒரு பல வியாபாரி எடுத்துக்கொள்ளுங்க அந்த பழத்திற்குரிய சீசன் வந்ததும் அதிகமான விற்பனைக்காக வேண்டி எதிர்பார்த்து அப்போ ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக வேண்டி ஒரு வருடம் முழுவதுமே கடையை திறந்து வைத்து எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் ஏறாள் அதுபோலத்தான் அல்லாஹ் இந்த ரமலானினுடைய காலத்தை தந்திருக்கிறான் இது அமல் செய்வதற்குரிய சீசன் இதை நாம் நல் அமல்களை தன்னைத்தானே தயார் செய்து கொண்டே இருப்பது புறானை ஓதிக்கொண்டே இருப்பது அதற்குரிய முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பது தராவி தொழுகையை சரியான முறையில் தொழுவது அதற்கு அடுத்திருக்கக்கூடிய பயான் நிகழ்ச்சிகளை முழுமையான முறையில் கலந்து கொள்வது இதற்காக வேண்டி தான் தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்போ இந்த தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பெருமானா செல்லல்லாகும் அடைகுவ செல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இது தொடர்ந்து இன்ஷால்லா நம்முடைய பயான் நிகழ்ச்சிகள் இடம்பெறும் கவனமாக நாம் முழுவதும் கேட்பது இந்த பெருமானாரினுடைய வாழ்க்கை சில முக்கியமான ஆதாரபூர்வமான கிதாபுகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது முதல் கட்டமாக அவர்கள் இந்த உலகத்திற்கு பிற வருவதற்கு முன்னதாக இந்த உலகம் எப்படிப்பட்ட பூமியாயிருந்தது நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக எந்த நபியை அல்லாஹ் அனுப்பி வைத்தான் அந்த நபிக்கும் ரசூலுல்லாஹுக்கும் இடைப்பட்ட ஆண்டுகள் எத்தனை என்பதை புகாரியிலே பதிவு செய்திருக்கிறார்கள் பெருமானா சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக ஹசரத் சையிதனா மூசா அலிஹி சலாத்து வசலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான் இப்போ ரசூலுல்லாவுக்கும் இந்த நபிக்கும் இடைப்பட்ட காலம் அறநூறு வருடங்கள் என்று புகாரி பேசி காட்டுகிறது அறுநூறு வருடத்திற்கு அடுத்துதான் அல்லாஹ் முஹம்மது சல்லாஹ் அலை வசல்லம் அவர்களை அனுப்பி வைக்கிறார் நபிமார்களிலேயே சிறந்த நபியாக அல்லாஹ் பெருமானாரை சொல்லி காட்டுகிறான் பல நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறான் ரசூலுல்லாஹாவை போல நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் என ஹதீஸ் பேசி காட்டினாலும் அல் குர் ஆன் சுமார் இருபத்தி ஐந்து நபிமார்களை பெயர் சொல்லி கூறிக் காட்டுகிறது இருபத்தி ஐந்து நபிமார்களை அல் குர் ஆன் பேசுகிறது அதில் இரண்டு விதமாக இருக்கிறாங்க முதலில் கூட்டம் நபிமார்கள் இரண்டாவது ரசூல்மார்கள் இவங்களுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் வித்தியாசத்தை விளங்கணும் ரசூல்மார்கள் என்றால் உயர்ந்தவர்கள் அவர்கள் நபியாகவும் இருப்பார்கள் அவர்களுக்கென்று வேதம் கிதாபும் கொடுக்கப்பட்டிருக்கும் அவர்களுக்கென்று ஒரு கூட்டத்தை நல்லா அனுப்பி வைத்திருப்பான் உயர்ந்தவுன் ஆ நபிய நபி அதற்கு அடுத்த அந்தஸ்துடையவர்கள் இவர்கள் நபி எல்லா நபியும் ரசூலாக இருக்க முடியாது இவர்கள் இவர்களுக்கென்று ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அல்லது கொடுக்காமலும் கொடுக்காமல் விடப்பட்ட சாதாரண ஒரு நபி ரசூல்மார்களை பின்பற்ற வேண்டும் என்று கட்டளையை அல்லாஹ் அனு வைத்திருக்கிறான் நபிமார்கள் உலகத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்னதாகவே எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து

அவர்களை முதலில் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் நீங்கள் கொள்ள வேண்டும் என்று முதல் கட்டமாக அல்லாஹ் நபிமார்களிடத்தில் சத்திய பிரமாணத்தை எடுக்கிறான் ஈமான் கொண்டதோடு மட்டுமல்ல உங்களுடைய கூட்டத்திற்கு அவரை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டாம் நபிமார்கள்ட்ட அல்லாஹ் எடுக்கிறான் கால்தும் நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டீர்களா அல்லாஹ் நபிமார்கள் இடத்தில் கேட்கிறான் அக்கரத்தும் அல்லாஹ் தான் அலைக்குமிசிறி என்று சொன்னவுடன் ஆலூ அகரர் நா நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்ன பிறகுதான் அல்லாஹ் நபிமார்களினுடைய தொடரை பூமியிலே அல்லாஹ் உருவாக்குகிறான் அப்ப அல்லாஹ் ஜெல்லஸ் அநகுவத்தாலா ரசூல் பெருமானா சல்ல அல்லாஹு அலைகுவ செல்லம் இவர்களை சிறந்த நபியாக ஆக்கியிருக்கிறார் நபிமார்களில் இருபத்தி ஐந்து நபிமார்களை அல் குர் கூறினாலும் உலுல் அசும் என்று சொல்லக்கூடிய சிறந்த நபியாக ஐந்து நபியை அல்லாஹ் தேர்வு செய்தான் உலுல் அசும் என்று இவர்களுக்கு பெயர் உறுதிமிக்கவர்கள் அல்லாஹ்விடத்தில் உதவியை நாடக்கூடியவர்கள் இவர்கள் ஒரு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் உடனே தந்து விடுகிறான் இவர்களுக்கு உளுள் அசும் என்று சொல்லுவார்கள் அதில் முதலாவதாக ஹலீனுல்லா இப்ராஹிம் அலைஹி சலாத்து வஸ்லாம் இரண்டாவது நூ அலைஹி சலாத்து வசலாம் மூன்றாவது மூசா நான்காவது சலாத்து வசலாம் நான்காவது ஐந்தாவது முஹம்மது சல்லாஹு அலைஹி வஸ்லாம் இந்த மொத்த ஐந்து நபிமார்கள் மிக முக்கியமான நபி இந்த முக்கியமான நபியிலே இரண்டு நபியை அல்லாஹ் மிக முக்கியமாக தேர்வு செய்திருக்கிறார் ஒன்று ஹலீலுல்லா அல்லாஹின் ஒற்ற நேசர் இப்ராஹிம் அலிஹலாம் இரண்டாவது ஹபீல்லாஹ் அலிஹ் இந்த ஐந்து நபிமார்களில் சிறந்த நபியாக இரண்டு நபர்கள் ஒன்று இப்ராஹிம் இன்னொன்று முஹம்மது அல்லாஹ் அலி அல் குரான் பேசி காட்டுகிறது ரசூலுல்லாவை பற்றி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமாக சொல்லி காட்டுவான் பெருமானா பெருமானார் வளைகுவ சல்லத்துடைய சிந்தனை அவர்களுடைய இதயம் அவர்களுடைய பார்வை எந்தெந்த விஷயங்களை ரசூலுல்லா செய்தார்களோ வானத்தின் பக்கம் ரவியார் பெருமானார் பார்த்தால் உடனே அல்லாஹ் பேசுவான் தலையை வேண்டி வானத்தின் பக்கம் உயர்த்தி உயர்த்தி பார்க்கிறீர்கள் அல்லாஹ் வேண்டும் என்றுதானே உங்களுடைய உள்ள ஆசை கொள்கிறது அப்படியே நாம் மாற்றி தருகிறோம் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் கட்டளை பெருமானாருடைய சிந்தனை சொல் செயல் அத்துணையும் அல்லாஹ் அங்க அவயமாக குர்ஆன் பேசி காட்டுகிறது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் எந்த ஒரு நபிமாரையும் அல் குர்ஆன் பேசும் பொழுது சில நபிமார்களுடைய பெயரை மாத்திரம் அல்லாஹ் சொல்லுவார் யா இப்ராஹீம் யா மூசா யா ஐசா அல்லாஹ் சொல்லுவார் யா ஜக்கரியா ஹுதில் கிதாப பிகுவ்வா மற்ற பேசும் பொழுது அல்லாஹ் நபி அந்த நபிமார்களுடைய பெயரை சொல்லி அழைப்பது வழக்கம் ஆனால் அல்லாஹ் அல்லாஹூல்லாஹாவை பற்றி பேசும் பொழுது இப்படி சொல்லுவான் யா ஐயு நபி யா நபியே அல்லாஹ் பேசுகிறான் நபியை பற்றி தூதுத்துவத்தை உண்மைப்படுத்துவதற்காக மாத்திரந்தான் ஒரே ஒரு இடத்தில் பெருமானாரினுடைய பெயரை என்ன சொல்லுகிறான் முஹம்மதுர் ரசூல் உல்பா முஹம்மது தூதர் மற்ற எல்லா இடத்திலையும் ரசூலுபாஹமினுடைய பெயரை அல்லாஹ் எந்த இடத்திலையும் உச்சரித்தது கிடையாது அல்லாஹ் இப்படி பேசுவான் யா ஐயுவன் நபி லிம டூ ஹாப் லிமு மாஹ் இப்படியாக அல்லாஹ் அல்லாஹல்லா பெருமானார் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே முதல் கட்டமாக நபிமார்களிடத்தில் அல்லாஹ் சத்தியத்தை செய்தான் அதற்கு பிறகு நபிமார்களுடைய தொடரை அல்லாஹ் ஆரம்பித்தான் ஒவ்வொரு நபியாக தன் தூதுத்துவத்தை எத்தி வைத்துக் கொண்டே இருந்தார்கள் நபியை பற்றி தன்னுடைய கூட்டத்திற்கு சொல்லாத எந்த ஒரு நபியும் கிடையாது ஈசா ஈசாலை தீமின் பாதிஸ் முஹு அஹ்மத் எனக்கு பிறகு அஹ்மது என்று சொல்லக்கூடிய ஒரு தூதுவர் வரவிருக்கிறார் அவருடைய சொல்லை நீங்கள் கேட்க வேண்டும் முன்னுண்டான சமுதாயத்தில் அல்லாஹ் அந்த கொடுக்கப்பட்ட தௌராத்திலையும் சரி இஞ்சிலேயும் சரி ஜபூரிலேயும் சரி மஹம்மதைப் பற்றி முன்னறிவிப்பு செய்யப்படாத எந்த ஒரு வேதமும் கிடையாது அதனால தான் முன்னால் முன்னாள் வாழ்ந்ததை மூசாலஹி சலாத்துவசலாத்துடைய கூட்டம் முஹம்மதை பற்றி ரசூலுல்லாஹாவை பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்திருப்பாங்க பேசுகிறது கமா அவர்கள் தன்னுடைய பிள்ளையுடைய அங்க அபயத்தை தெரிந்து வைத்திருப்பதை போல முஹம்மது சல்லாஹு அலிக் வசல்ல பற்றி அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள் குர்ஆன் பேசிக்காட்டு இப்போ ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிகு வசல்லம் அவர்கள் உலகத்தில் பிறப்பதற்கு முன்னதாக இந்த உலகம் எப்படி இருந்தது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிக்கித் தவித்தது மூசா அலி இஸ்லாத்திற்கு அடுத்த அறுநூறு வருட காலம் ஒரு அளவுக்கு ஈமான் அல்லாஹை தொழுகை வணக்கத்தில் அல்லாஹை ரப்பென்று ஏற்றுக்கொண்டிருந்த கூட்டங்கள் குறைந்து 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 சிலை வணக்கங்கள் அதிகமாகி கொண்டே போனது சிலை வணக்கங்களும் பெண் சிசு கொலைகளும் மூட நம்பிக்கைகளும் அதிகமாகி கொண்டே போனது பெருமானா செல்லத்தாக வசல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக ரிவாயத்துக்கல்ல எழுதுகிறாங்க அந்த மக்கமா நகரத்தில் மனிதர்கள் மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் கடுமையான எல்லா விதத்திலேயும் ஒரு அரசர் கூட அந்த நாட்டின் பக்கம் படையெடுப்பதற்கு துணிய மாட்டார் அந்த அளவிற்கு மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார் கடுமையான சுவாபம் உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் கிதாபுகளில் வருகிறது எந்த அளவிற்கு கல் நெஞ்சம் படைத்தவர்கள் தெரியுமா ஒரு கர்ப்பிணி பெண் சென்று கொண்டிருப்பாள் ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசிக்கொள்ளுவாங்களா அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றில் இருக்கிறது ஆண் என்று ஒன்று ஒருத்தர் சொல்லுவார் இன்னொருத்தர் சொல்லுவார் இல்லை இல்லை அது பென்சிசு ரெண்டு பேருமே பேசிக்கிருவாங்களா வாங்க எதுக்கு நமக்குள்ள சண்டை போய் வயிற்ற கிழிச்சே பார்த்துடலாம் நேராக போவாங்க அமைதியாக சென்று கொண்டிருந்த கர்ப்பிணி பெண்ணை பிடிப்பார்கள் வயிற்றை கிழிப்பார்கள் இல்லை உள்ளிருந்து சிசுவை எடுத்து பார்ப்பார்கள் நான் சொன்னேன்ல ஆன்னு பார்த்தியா இப்ப நம்பினியா அந்த பிள்ளை துடி துடித்து இறப்பதை அவர்கள் பார்த்து ரசிப்பார்கள் வரலாறுகளை பதிவு செய்திருக்கிறார் மனிதர்கள் அல்ல மிருகங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் இப்பயோ நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இப்பொழுதே பேசிக்கொண்டு கோத்திரம் கோத்திரமாக சண்டையிட்டு கொண்டிருக்கக்கூடிய வளமை அரபு கட்ட இருந்துச்சு பெருமானான் இன்னும் பிறக்கல என்ன செய்வாங்களா ரெண்டு பேரும் பேசுவாங்களாம் நான் மலை உச்சியில வீடு கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்லுவான் இன்னொருத்தர் சொல்லுவார் நான் மலைக்கு கீழே வீடு கட்டுவேன் எதுவுமே இப்ப நடக்கலை ஆனா பேசிக்கொள்ளுவாங்க மலையிலேருந்து நான் பயன்படுத்தின தண்ணி கீழே வருமே அதெல்லாம் நான் அனுமதிக்க மாட்டேன் நீ எப்படி அனுமதிக்காம இருக்க ஏன் தண்ணியாச்சே இப்படியாக சண்டைகள் வரும் காரணங்கள் இல்லை நடக்காத விஷயங்களை எல்லாம் பிடிக்கக்கூடிய மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க ஒரு சஹாபி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருப்பாங்க யார் ரசூலல்லா என்னை அல்லாஹ் மன்னிப்பானா என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே ரசூல்லா சலல்ல கேட்பாங்களா என்ன விஷயம் என்ன காரியம் அப்படி பண்ணீர்கள் பெருமான சல்லல்லா செல்ல மறுபடியும் மறுபடியும் கேட்பார்கள் இப்படி தேம்பி தேம்பி அழுவதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது அந்த தோழர் சொல்லுவார் யார சூழல்லா நான் நான் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது யார் சூழல்லா அது பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது அந்த பெண் குழந்தை என் மனைவிக்கு பிறக்க கூடாது என்று நான் பிரசவ நேரத்தில் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தேன் வீட்டை சுற்றி கோபத்தோடு இருந்து கொண்டிருந்தேன் இனிமேல் என் பிள்ளைக்கு எனக்கு பெண் குழந்தை பிறக்கக்கூடாது பிறந்துச்சுன்னா அதை கொலை செய்து விடுவேன் என்று சுற்றி சுற்றி வாழோ வாழோடு திருந்து கொண்டிருந்தேன் என் மனைவி குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி என்னிடத்தில் மறைச்சிட்டாள் குழந்தை இறந்து போச்சு சரி விடு சொல்லி கொஞ்சம் நாட்கள் சென்றது என் மனைவி என்ன செய்தா யாருக்கும் தெரியாமல் அந்த குழந்தையை வேறு ஒரு நபரத்துன்னு கொடுக்க கொடுத்து வளர்த்து கொண்டு வந்தால் அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வளர்ந்துருச்சு ஒரு மூணு நான்கு வயது இருக்கும் திடீரென்று வீட்டுக்கு தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் வந்துச்சு மனைவி நினைக்கிறார் இப்போ தந்தையின் உள்ள மாறிடும் குழந்தையுடைய முகத்தை பார்த்து தந்தையின் உள்ள மாறிவிடும் என்று சொல்லி மனைவி தந்தை கணவரிடத்தில் உண்மையைச் சொல்லுகிறாள் அன்றைக்கு நமக்கு பிறந்த குழந்தை தாங்க இது வளர்ந்துருச்சு எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா என்று குழந்தையின் முகத்தை காட்டும் பொழுது நான் அந்த குழந்தையை அப்படியே தூக்கி கொண்டு சென்றேன் தூக்கி கொண்டு நேராக கடை வீதிக்கு சென்று கொண்டிருக்கிறேன் குழந்தை நினைக்கிறது தந்தை எனக்கு ஆசை ஆசையாய் கடை வீதிக்கு சென்று பழங்கள் பொருட்கள் விளையாட்டு ஜாபான்களை வாங்கி போல் என்று நினைத்து கொண்டு குழந்தை ஆசை ஆசையாய் என்னிடத்தில் தூக்கி கொண்டு சிரித்துக் கொண்டே வருகிறது நான் மனாந்தர காட்டில் சென்று கொண்டிருந்தேன் அப்பொழுதும் குழந்தை சிரிக்கிறது அந்த குழந்தையை நடு காட்டில் நுப்பாட்டி விட்டு பக்கத்தில் பள்ளத்தை தோண்டிக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய தோண்டும் பொழுது அந்த குழந்தையும் தன் பிஞ்சு விரல்களால் மண்ணை அள்ளி அள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறது எனது தாடியில் ஒட்டியிருந்த மண்ணையும் தன் குழந்தை கையிலே எடுத்து விடுகிறது தன் தந்தையின் முகத்தில் தூசி கூட வரக்கூடாது என்று குழந்தை தன் பின் பிஞ்சு விரலால் என் தாடியில் ஒட்டியிருந்த மண்ணை தட்டி கொண்டே இருக்கிறது நானும் பள்ளத்தை தோண்டி கொண்டே இருக்கிறேன் அந்த குழந்தைக்கு எதுவரைக்கும் தெரியாது அந்த குழந்தை மூடுவதற்காக கொலை செய்வதற்காக வேண்டித்தான் அந்த பள்ளத்தை தோண்டுகிறேன் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது இந்த சஹாபி தேம்பி தேம்பி அழுகிறார் யார சுலதா இன்னை எல்லாம் மன்னிப்பானா அழுது கொண்டே இருக்கிறார் அந்த குழந்தை தோண்டி முடிக்கிறது ஒரு பெரிய பள்ளம் உருவாகிவிட்டது இப்பொழுது அந்த பள்ளத்தில் அந்த குழந்தையை இறக்குகிறேன் அப்பொழுது கூட அந்த மலலையின் முகத்தை பார்த்து எனக்கு இன்னும் இரக்கம் பிறக்கவில்லை அற சொல்லலாம் அந்த அளவிற்கு கடுமையான உள்ளத்தை எல்லாம் அப்பொழுது வைத்திருந்தார் அந்த குழந்தை என்னை பார்க்கிறது பார்த்து சிரிக்கிறது எப்பொழுது நான் மண்ணை குழந்தையை மூடுகிறேனோ எப்பொழுது கால் மண் தொட ஆரம்பித்ததோ குழந்தை புரிந்து கொண்டது எனது தந்தை என்னை கொலை செய்கிறார் கொலை செய்கிறார் இப்பொழுது குழந்தை பயத்திலே கத்த ஆரம்பித்தது அப்பொழுது கூட அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து எனக்கு இறக்கம் வரவில்லை சொல்லலாம் முப்பொழுது குழந்தையின் கழுத்து வரைக்கும் மண் வந்து விட்டது அப்பொழுது கூட நான் இறக்கப்படாமல் குழந்தை மூடிவிட்டு வந்து விட்டேன் கேட்டவுடன் பெருமானா செல்லம் அவர்களும் அந்த இடத்தில் தேம்பி தேம்பி அழுததாக வரலாறு பதிவு செய்கிறார் பெண் குழந்தையினுடைய சிசு கொலைகள் பெருமானாருடைய வருகைக்கு முன்னதாக முழு உலகமும் இருண்டது இருளிலே மூழ்கி இருந்தது அல்லாஹ் ஜல்லஷான குவத்தாலா பெருமானாருடைய பிறப்பை மட்டும் உலகத்தில் தரதில்லை என்றால் இன்றைக்கு உலகம் அல்லாஹினுடைய வேதனையில் சிக்கி மாற்றி அடிந்து இருக்கும் பெருமானார் செல்லல்லாஹ் வலைவ செல்லம் அப்பொழுதுதான் மக்கமா நகரத்தில் பிறக்கார் பிறக்கிறார்கள் எப்பொழுது ரசூலுல்லாஹி உல்லாஹி செல்லல்லாஹ் வலைவ செல்லம் மக்கமா நகரத்தில் பிறக்கிறார்களோ சில அற்புதங்களை அல்லாஹ் ஜெல்லஷான குவத்தாலா ஏற்படுத்தினான் சில அற்புதங்களை ஏற்படுத்தினார் பார்த்து பெருமானாரில் படித்திருந்த ஒரு வருகிறார் மக்கமா நகரத்தை நோக்கி ஓடோடி வருகிறார் அந்த அந்த எசிரிப் நகரத்தை ஓடோடி வந்து கேட்கிறார் இன்றைக்கு ஏதேனும் ஒரு குழந்தை பிறந்ததா கேட்கிறார் இல்லை என்னுடைய தௌராத்துடைய வேதத்தில் படுத்திருக்கிறேன் வந்த பிறகு அது அணைந்து விடும் அப்பொழுது உலகத்தில் கடைசி தூதர் ஒருவர் பிறக்க போகிறார் என்பதற்குரிய அடையாளம் இது என்ற விஷயத்தை நான் தௌராத்தில் படித்திருக்கிறேன் இன்றைக்கு எதுவும் குழந்தை பிறந்திருக்கான்னு கேட்கிறார் ஆஹ் குழந்தை பிறந்திருக்கிறது வேகமாக அந்த பாதரியார் நான் அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்பதாக ஓடூடி செல்கிறார் வீட்டிற்கு சென்று ஆமினாவினுடைய கதவை தட்டுகிறார் கதவு திறக்கப்படுகிறது அந்த குழந்தையை பார்க்கிறார் குழந்தைக்கு முதுகில் இருக்கக்கூடிய நபித்துவ முத்திரை நபித் இறுதி தூதர் என்ற ஒரு முத்திரையை பார்த்து விட்டு தொடர்கிறார் சொர்க்கத்தை நோக்கி செல்ல போகிறது அந்த பாதிரியாருடைய மாக்கு மூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பெருமானாரினுடைய பிறப்பு ஒரு அற்புதமானது அந்த காலகட்டத்தில் எல்லாம் என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தினார் என்பதை என்றால் தான் நாளை பார்ப்போம் ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் மிக அற்புதமான வாழ்க்கை பெருமானாரினுடைய அற்புதங்கள் எப்படி அவர்களுடைய உலகத்தில் எந்த ஒரு தலைவரை பற்றியும் இந்த அளவிற்கு பதிவு செய்யப்பட்டதல்ல பெருமான சிரிப்பு மூச்சு சுவாசம் ரசூலுல்லாமியினுடைய அழுகை எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நடிகவர்கள் ஒரு ஒரு இடத்துல போகும் பொழுது தலையை குனிந்து போவார்கள் அதையும் சகாபாக்கள் பதிவு செய்திருக்கிறார் நானும் அதே போல குனிந்ததை போல குனிந்து சென்றேன் நவியவர்கள் போகும்போது மரம் இருந்துச்சு இப்ப மரம் இல்லை இருந்தாலும் நானும் குனிவேன் காரணம் ரசூலுல்லா குனிந்தாங்க அதற்காக வேண்டி நானும் குனிவேன் என்று குனிந்து சென்றார்களே சகாபாக்கள்